ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜஸ்டின். இது நில் கவனி சொல். இன்னைக்கு விஜய் கட்சி வந்து புதுச்சேரியில் மாநாடு நடத்துகிறாங்க. ரொம்ப சந்தோஷம். அந்த மாநாடு வெற்றிகரமாக முடியறதுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் விஜய் நோக்கி மக்கள் திரள் திரளாக படப்படையாக போய் கூட்டம் கூட்டமாக போய் சேர்றாங்க. என்ன காரணம்னா, மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க. பல ஆண்டுகளாகவே இரு கட்சிகள் மாறி மாறி ஆட்சி பண்ணி அதிகமான ஊழல்கள் செஞ்சு அதிகமாக மக்களுக்கு சேவை செஞ்சு நல்லா எல்லாரும் கொடுத்து போயிருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா எங்களால் அவங்கள வந்து எதுவும் பண்ண முடியல. ஏன்னா அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறவங்க மக்களை ஆட்டி படைக்கிறாங்களே தவிர அவங்க வந்து மக்களுக்கான ஆட்சியை பெரும்பாலும் கொடுக்கறதில்ல. அவங்க கோடிக்கணக்கில் ஒரு சின்ன கவுன்சிலர்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாருமே கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்துக்கிறாங்க. ஸோ அவங்கள எதிர்த்து பேசுகிற அளவுக்கு இங்கே யாருக்கும் பொதுமக்களுக்கு தைரியமும் பக்குவமும் இல்லை. ஸோ ஒரு புதுசாக ஒரு ஆள் வந்தால் தான் இதுக்கு ஒரு மாற்றம் வரும்னு நாங்கள் வந்து ஒரு நடுவில் வந்து விஜயகாந்த் அண்ணன் வந்தார். அவரை ஏதோ சதி பண்ணி அவரை வந்து ஏதோ பண்ணி அவரை வந்து என்ன சொல்கிறது, அவரை வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்க இந்த அரசியலும் இந்த மக்களும் இந்த மீடியாவும் மெயினாக. அவர் இறந்ததுக்கப்புறம் நீங்கள் நம்ம தலையில் வச்சு கொண்டாடுறோம், தெய்வன்றோம், எல்லாம் சொல்கிறோம். நான் இருக்கும்போது அவரோட அருமை நமக்கு புரியாமல் போச்சு. அதுக்கப்புறம் சீமான்னு ஒருத்தர் வந்தார். அவர் ஏதாவது செய்வாருன்னு பார்த்தோம். அவர் ஆரம்பத்தில் பேசுனதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இப்போ போக போக பேச்சுக்கள் வந்து ரொம்ப மாற்றமாக இருக்குது. மாறி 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 திடீர்னு யாருக்கு சப்போர்ட் பண்ணுறான்னு தெரியல, திடீர்னு யார் அப்போஸ் பண்ணுறான்னு தெரியல, யார் கூட இருக்காருன்னு தெரியல, யார் கூட இல்லைன்னு தெரியல. ஆனால் தனியாக தான் நிற்கிறேங்கிறாரு. இவர் யாரை அடிப்படையாக வச்சு ஆட்சி, அதாவது கட்சி நடத்துறாங்க கூட எங்களுக்கு புரியாத அளவுக்கு மக்களை குழப்பிட்டாரு. அதனால் திருப்பி ஒரு ஓட்டு போகிறதுக்கு எல்லாரும் யோசிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இருக்கிற ஒரே ஆப்ஷன் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் TVK மட்டும்தான். ஸோ TVK ஓட்டு போட்டு புதிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான். விஜய்க்கு என்ன தெரியும், அவர் எப்படி ஆட்சி பண்ணுவார், அவர் இன்னும் அரசியல் அனுபவம் இல்லையே எல்லாம் சொல்கிறாங்க. ரைட்டு தான். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுவோம், எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி முடிச்ச உடனே எங்களை ட்ரைனிங் கொடுத்து உள்ள உட்கார வச்சுறாங்கல்ல. ஸோ விஜய் வந்து 5 வருஷம் ஆட்சி பண்ணணும், அந்த ட்ரைனிங் பீரியட்டை கூட இருந்துட்டு போட்டுமே. அந்த டைமில் அவரால் என்ன மக்களுக்கு நல்லது செய்ய முடியுமோ, என்ன நீதி, அதாவது எவ்வளோ நல்ல நல்ல ஆட்கள் இருக்காங்க, படித்தறிவு உள்ளவர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் உள்ளே வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதை ஈஸியாக ரொம்ப சீக்கிரம் புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கான ஆட்சி அவங்களால நிச்சயம் கொடுக்க முடியும். இந்த பீரியடில் அவங்க பெருசாக கொடுக்கலனாலும் அடுத்த பீரியடில் அவங்க நிச்சயம் நல்லா கொடுப்பாங்க. அதுக்குள்ள ஒரு அனுபவத்துக்குள்ள வந்துடுவாங்க. உள்ளே போனால் தானே அனுபவம் கிடைக்கும். உள்ளேயே போகிறதுக்கு முன்னாடி அனுபவம் இல்லை அனுபவம் இல்லைன்னு சொன்னால் எப்படி அனுபவம் கிடைக்கும்? ஸோ முட்டாள்தனமாக இருக்குது. யார் தற்கொலைன்னு பார்த்தா ஆல்ரெடி இருந்தவங்க தான் தற்கொலையாக எனக்கு தெரியுறாங்க. உள்ளே வந்துடாத, வந்துட்டா உனக்கு எல்லாம் தெரிஞ்சிடும், நீ வெளியவே இருன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால வந்து அவங்க வர்றது நல்லது. நிச்சயம் உள்ளே வரணும், நிச்சயம் ஆட்சி அமைக்கணும், மக்களுக்கு பெரிய ஒரு நல்லது செய்வாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ அதனால் வந்து யாரும் அதை பற்றி பெருசாக யோசிக்காதீங்க. TVKக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது, அது நிச்சயம் நடக்க போகுது. நன்றி, வணக்கம்.